அறுபதனாயிரம் ஆண்டுகள் அயோத்தியை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் பகையும் போரும் இல்லாமலும் காத்து வந்த தசரதனுக்கு ஒரு மனக்குறை இருந்தது. கவலை இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்துல ஒருத்தரும் கிடையாது. இந்த கவலையை குறையை யாரிடத்துல சொல்லணுமோ அவர்களிடத்துல தான் சொல்லணும், யாரால தீர்க்க முடியுமோ அவர்களிடத்துல தான் சொல்லணும். அப்படி அவன் இறைவனுக்கு சமமாக வணங்கியது மதித்தது அவருடைய குலகுருவாக இருக்கக்கூடிய வசிஷ்டரை. வசிஷ்டரை பணிந்து வணங்கி சொன்னான் தசரதன், அறுபதனாயிரம் ஆண்டும் மாண்டுற உருவகை ஒடுக்கி இவ்வுலகை ஓம்பினேன் பெருமானே, பிரிதொரு குறையிலை பிரிதொரு குறையிலை என் பின் வையகம் மருவுவது என்பதோர் மறுக்கம் உண்டு அரோ. எனக்கு பின்னாடி இப்ப நான் செய்து கொண்டிருக்கக்கூடிய தர்மத்தை அறத்தை தொடர்ந்து செய்வதற்கு பிள்ளை இல்லையேன்னு வருத்தப்பட்டான். இத்தனை நாள் அவனுக்கு தோணாத இந்த எண்ணம் இப்போது ஏன் தோன்றியதுன்னு யோசனை பண்ண வசிஷ்டர் தன்னுடைய ஊனக்கண்ணை மூடி ஞானக்கண்ணை திறந்து பார்க்கிறார். வைகுந்தத்திலே திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானை முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் சரணாகதி செய்கிறார்கள். அபயம் அபயம் என்கின்ற கூக்குரல் கேட்கிறது. அடியார்கள் அழைத்தால் ஓடி வரக்கூடிய ஆபத் பாந்தவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் கருமுகில் தாமரை காடு பூத்து நீடு இருசுடர் இருபுறத் தேந்தி ஏடவில் திருவடும் பொழியவோர் செம்பொற்குன்றின் மேல் வருவுபோல் கடலுடன் மேல் வந்து தோன்றினான். கல்பகோடி யுகங்களாக தவம் செய்தாலும் காண முடியாத எம்பெருமான் கருடாரூடனாக வந்து திருமகளோடு காட்சி கொடுக்கிறான். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் சொல்ல முடியாத ஆனந்தம். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறம் கண்டேன், செருக்களரும் பொன்னாளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், எண்ணாழி வண்ணன்பாள் இங்குன்னு பணிந்து வணங்கி அவங்களுக்கு இந்த சனமே இது நாள் வரை நாம பட்ட துன்பங்களெல்லாம் விலகிவிடுங்கிற நம்பிக்கை பிறந்தது. ராவணாதி அசுரர்களினாலே அவர்கள் அடைந்த இன்னல்கள்ங்கிறது ஏராளம். பிரம்மாவினுடைய மகன் புலத்திய மகரிஷி, அவர் மேருமலையிலே பலகாலம் தவம் செய்கிறார். கடுமையான தவத்தை கலைக்க வேணும்னு சொல்லி தேவ மங்கையர்கள் எல்லாம் வந்து அவர் முன்னாடி கவனத்தை சிதறடிக்கிறாங்க. கோபப்பட்ட முனிவர் புலத்தியர் ஒரு சாபம் போட்டார். இனி யான் இருக்கக்கூடிய இடத்திற்கு எந்த பெண் வந்தாலும் அவள் கர்ப்பம் தரித்து விடுவாள். இதை தெரியாத பிரணவ பிந்துன்னு சொல்லக்கூடிய ராஜரிஷியினுடைய மகள் ஆவிபூன்னு அந்த அம்மாக்கு பேர். அற்புதமான பெண்மணி. இந்த செய்தி தெரியாம அந்த பகுதிக்கு போனாங்க. அவங்க கருவுற்றாங்க. ராஜரிஷியினுடைய மகள் நல்ல சீலமுள்ள பெண்மணிங்கிறதுனால புலத்தியர் அந்த பெண் ஆவிர்பூவியை திருக்கல்யாணம் பண்ணினார். அந்த தம்பதிகளுக்கு விஸ்ரவஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பிள்ளை பிறந்தார். பெருத்தவத்தை செய்து மிகப்பெரிய ரிஷியானார் விஸ்ரவஸ். விஸ்ரவசுக்கும் பரத்வாஜ முனிவரனுடைய மகள் இளிவிரைக்கும் திருமணம் நடந்தது. அவர்களுக்கு பிறந்தவர் தான் குபேரன். அந்த விஸ்ரவஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்தன முனிவரை வற்புறுத்தி அசுரேந்திரனுடைய மகளாய் சுமாலின்னு சொல்லக்கூடிய அசுரனுடைய மகள் கைகேசி திருமணம் செய்தாங்க.
அந்த திருமணத்தினாலே அவங்களுக்கு நாலு பிள்ளைகள் பிறந்தது. அவங்க தான் தசக்ரீவன் சொல்லக்கூடிய ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகைன்னு ஒரு பெண். குபேரனும் ராவணனும் அண்ணன் தம்பி முறையாகுது. சொந்த அண்ணன்னு கூட பார்க்காம இந்த குபேரன் இறைவனிடத்திலிருந்து பரிசாக பெற்ற இலங்கை மாநகரையும் அவன் வச்சிருந்த புண்ணியமான புஷ்பக விமானத்தையும் பறித்து கொண்டு குபேரனை முடுக்கினான். தாய் கைகேசியினுடைய ஆலோசனைப்படி இந்த மூணு பேரும் பெரிய தவத்தை செய்து இன்னும் தன்னுடைய பலத்தை பல மடங்கு பெருக்கிக்கணும்னு நினைச்சாங்க. பிரம்மாவை நோக்கி ஆயிரம் ஆண்டுகள் கடுமையான தவத்தை செய்தான். ஆயிரம் வருஷத்துக்கு ஒருக்கா தன்னுடைய பத்து தலைகள்ல ஒரு தலையை திருகி யாக குண்டத்துக்குள்ள போடுவான். அப்படி பத்தாவது தலையை திருகி அவன் உள்ள போடும்போது பிரம்மதேவனே வந்து நேரடியா காட்சி கொடுத்து, ராவணா உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறார். சாகா வரத்தை தவிர வேறு எது வேணுமானாலும் கேள் தருகிறேன்னு பிரம்மதேவன் சொன்னபோது இவன் கேட்டான் பாருங்க, தேவர்களாலே முனிவர்களாலே விரிஞகர்களாலே அவுணர்களாலே சித்தர்களாலே உரகர்களாலே எனக்கு சாவு வரக்கூடாது. ஒரு பெரிய பட்டியல் போட்டான் பாருங்க. அந்த பட்டியல்ல மானிடர்களையும் வானரங்களையும் அல்ப பதர்கள்னு நினைச்சு விட்டான். அது மட்டும் இல்லாம இரண்டாவது வரமாக யுத்தம் நடக்கும்போது எனக்கு சிரங்களும் கரங்களும் அறுக்கப்பட்டால் அது மறுபடியும் மறுபடியும் முளைக்கணும்னு ஒரு வரம் கேட்டான். மூணரை கோடி ஆண்டுகளை தன்னுடைய ஆயுளாக வரம் கேட்டான் பாருங்க. அது என்ன அரை மூணரை கோடிங்கிறது முழுமை இல்லாமல் இருக்குதுன்னு மேல் சொன்னது போக அரை கோடி ஆண்டுகள் வரம் வேணும்னா மேல் சொன்னது போகன்னு கேட்டதுனால அந்த மூணரை கோடிங்கிறது போய் வெறும் அரை கோடி மட்டும் தங்குச்சு. அப்படி அவனுடைய ஆயுளை அவனே குறைச்சிக்கிட்டான். அதுபோல கும்பகர்ணன் நித்தியத்துவம் வேணும்னு கேட்க வந்தவன் சரஸ்வதி நாவிலே இருந்து அவனை நித்திரைத்துவம் வேணும்னு கேட்க வச்சான். தொடர்ந்து தூங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வரத்தை வாங்கினா பின்னாடி அதை மாற்றி ஆறு மாத காலம் உறங்குவதும் ஆறு மாத காலம் விழித்திருக்கிறதாக பண்ணி எப்பப்பெல்லாம் தூங்கும்போது எந்திரிக்கிறானோ அப்போது அவனுடைய உயிர் போய்விடுங்கிறதையும் சொல்லி அந்த வரத்தை வாங்கினான். விபீஷண ஆழ்வார் தான் அற்புதமான ஒரு வரத்தை வாங்கினார். எந்த சூழ்நிலை வரும்போதும் பெருமானே நான் அறத்தின் பக்கம் தர்மத்தின் பக்கம் நிற்கக்கூடிய மனதை குடுன்னு வாங்கினார். இறைவனிடத்துல அது வேணும் இது வேணும்னு கேட்கறதுக்கு பதிலாக நல்ல மனதை குடுன்னு கேட்டார் பாருங்க. அதனாலேயே அசுரனாக இருந்தாலும் அது விபீஷண ஆழ்வார் என்று எல்லோராலும் போற்றப்பட்டார்.